ஊ குமார் ஒருத்தன் இருக்கான், உலக மகா காட்டான், ஊ குமார்னு பேர். அவன் தொடர்ந்து பைத்தியக்காரத்தனமா பேசுவான். தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுவதற்கு மரியாதைக்குரிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சென்னைக்கு வருகை தந்தார். அப்பொழுது தலைவர் கலைஞருடைய நினைவிடத்திலே ராஜ்நாத் சிங் அவர்களும் ஒன்றிய இணை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும் தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலையும் வந்து கலைஞருடைய நினைவிடத்துல மலர் வளையம் வச்சு பூ தூவி இப்படி கும்பிட்டாங்க, வணக்கம் பண்ணாங்க. கலைஞருடைய சமாதியில போய் எல் முருகனும் அண்ணா அண்ணாமலையும் ராஜ்நாத் சிங்கும் மண்டிட்டு கிடந்தாங்க பாருங்க, கையெடுத்து கும்பிட்றாங்களே, தமிழ்நாட்டு மக்கள் உங்களை பத்தி என்ன நினைப்பீங்கன்னு அந்த பைத்தியக்காரன் கேட்டான். அந்த காட்டான் ஊக்குமார். அப்ப நான் வெற்றி செஞ்சேன், நான் பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். அந்த ஆள் ஊக்குமார் சொல்றான், உதயகுமார். இந்த பதிவு எதுக்காகன்னு சொல்றேன், அந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் என்ன சொல்றான் தான் கேட்டா, நான் ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், கலைஞருடைய சமாதி கட்டுறதுக்கு நான் தான் கையெழுத்து போட்டு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். edappadipalanisamy முதலமைச்சர், நான் கையெழுத்து போட மாட்டேன், அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன். கலைஞருடைய சமாதிக்கு கடற்கரையில் இடம் கொடுத்து கையெழுத்து போட்டு அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன், ஆனா அந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன். நான் அந்த ஆள் உதயகுமார் சொல்றானே, அறந்து போன செருப்புல அடிக்கலாமா வேணாமான்னு சொல்றேன். புடங்கிறதுடா என் தலைவர் கலைஞர் பத்தி பேசுறேன், நீ இடம் கொடுத்தியா, கையெழுத்து போட்டேன்னு சொல்றியே ஓ உதயகுமார். ஏன்னா sasikala காலில் உளுந்து கிடந்தவன் தானே நீ, நீ எல்லாம் பேசலாமா? jayalalitha காலில் உளுந்து கிடந்தா கூட பரவாயில்ல, அம்மையார் மறைந்த அம்மையார் செல்வி jayalalitha அவர்களுக்கு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்தீங்க, அதையும் பரவாயில்லை. ஏன்னா எங்க ஊர்ல ஆடு மாடு மேய்ச்சல் அந்த ஊரானுங்க காட்டானுங்க அரசியல்ல ஒரு சராசரி அறிவு கூட இல்லாத கண்ட்ரி ப்ரூட்ஸ், சிவிலைஸ்ட் இல்லாத பொலிட்டிஷியன்ஸ், பொலிட்டிக்கலா அன்எஜுகேட்டட்ஸ், பொலிட்டிக்கலா இல்லிட்ரேட்ஸ். நீங்க உங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி மாவட்ட செயலராக்கி அழகு பார்த்து அந்த அம்மா, அந்த அம்மாக்கு நீ அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாலும் பரவாயில்ல. ஆனா sasikala காலில் உளுந்து கிடந்தவன் தானடா நீ. எல்லாமே edappadipalanisamy உட்பட எடப்பாடி பழனிசாமியே sasikala காலில் போய் உளுந்து sasikala கால் போட்ட பிச்சை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி. இதெல்லாம் நான் ஏன் பேசுறேன்? என் தலைவர் கலைஞரை குறித்து பேசுறதுனால தான் பேசுறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு எதற்காக என்று கேட்டால், இந்த அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளும் எல்லாமே ஊரானுங்க காட்டானுங்க மாதிரி தான் பேசுறாங்க. எத்தனை லூசுகள் தான் ஒரு நாளைக்கு பதில் சொல்றதுன்னு தெரியல. எங்களை மாதிரி சாதாரண ஆட்களுக்கே அப்படி இருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களுக்கு எவ்வளவு சங்கடங்கள் இருக்கும். ஏன்னா எல்லாமே லூஸாவே இருக்குது. ஃபுல் டோட்டல் திமுக எதிர்க்கிறது. ஏதாவது ஒண்ணு அறிவாளியா இருந்தா கூட பரவாயில்ல, எல்லாமே லூஸா, எல்லாமே காட்டானுங்களா, எல்லாம் ஊரானுங்களா, கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் தெரியாம அநாகரிகமா பேசுறவங்கள்ட்ட எப்படி பேசுறது நீங்க சொல்லுங்க. gudiyathamkumaran கொஞ்சம் நாகரிகமா பேசுங்க, நாகரிகமா பேசுங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, எப்படிங்க நாகரிகமா பேசுறது? நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய நேரலையில சொல்லுவேன். சின்ன வயசுல போய் சிக்ஸ்த்து படிக்கும் போது பிசிக்ஸ்ல வந்த சோசியல் பிசிக்ஸ்ல வந்த ஒரு பாடம் அது, நியூட்டன்ஸ் லா.
According to the Newton's law for every action there is an equal and opposite reaction. அந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட நம்ம எந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் வருதோ அப்படிதான் நம்ம ரியாக்ஷன் கொடுக்க முடியும். எதிர்க்கட்சியிடமிருந்து எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வருகிறதோ அது தகுந்த மாதிரி தான் விமர்சனம் நம்ம கொடுக்க முடியும். ஆயிரம் முறை நான் சொன்னது என்னன்னு கேட்டா, நான் வளவள கலகலவான்னு பேச விரும்பலீங்க. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை, திராவிட மாடல் அரசை விமர்சிக்கிறீங்களா? தாராளமா விமர்சிக்கலாம். இந்த நாடு ஜனநாயக நாடு. India is democracy country of the people, by the people, for the people. இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை எல்லாமே இருக்கு. நீ அவதூறு பேசுறியோ, நாகரிகமா பேசுறியோ, என்ன வேணாலும் பேசு. ஆனா ஒரு தலைவன் மறைந்த பிறகு அந்த தலைவனை குறித்து பேசக்கூடாது. அது எவனாக இருக்கட்டும், எவளாக இருக்கட்டும். ஒரு தலைவன் மறைந்து விட்டால் அந்த தலைவனை குறித்து பேசக்கூடாது. அது எனக்கும் பொருந்தும். இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற ஒரு ஐந்து வருடங்களாக தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் பேசிக் கொண்டிருக்கிற ஊடக விவாதங்களில் பேசுகிற குடியாத்தம் குமரனுக்கும் அது பொருந்தும். அந்த அம்மையார் jayalalitha மறைந்து விட்டார், அவங்கள குறித்து பேசக்கூடாது. ஆமா, ஓகே. நீ தினம் குறித்து இருபத்தி நாலு மணி நேரம் உன் வீட்டுல, உன் வாயில் ஐம்பது மைக்கு நீட்டும் போது நீ கலைஞரை பத்தியே பேசும்போது நான் என்ன சத்ய ஹரிச்சந்திரனா, நானா ஷிரடி சாய்பாபாவா, குரு ராகவேந்திராவா, இல்ல நான் மகானா, இல்ல நான் இயேசுநாதரா? ஒரு கண்ணத்தை அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னு சொல்றதுக்கு. இன்னொன்னு, நீ என் தலைவர் கலைஞரை குறித்து அவதூறா பேசுறல, அவர் எந்த குற்றமும் செய்யாதவர். ஆனா அவர் குற்றவாளின்னு அவர் அவதூறா பேசுற, அநாகரிகமா பேசுற. அப்புறம் நான் ஏன்டா அவங்க அம்மா jayalalitha பத்தி பேச மாட்டேன்? நியாயம் சொல்லுங்க. அந்த அம்மா எல்லா தப்பு பண்ணிக்கிறாங்க. நீ கலைஞரை பத்தி பேச வரவே தான் இப்ப நான் அந்த அம்மா jayalalitha பத்தி பேசுறேன். இந்த ஊ குமார் ஒருத்தன் இருக்கான், உலக மகா காட்டான் ஊ குமார். அப்ப அவன் இவன் பேசலாம், தப்பு இல்லை, இவங்களெல்லாம் பேசலாம். ஊ குமார்னு ஒருத்தர் இருக்கான், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், இன்னொரு அமைச்சராக இருந்தான் அந்த ஊ குமார்னு பேர். அவன் தொடர்ந்து பைத்தியக்காரத்தனமா பேசுவான். ஏற்கனவே என்ன பேசினான் தான் கேட்டா, தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுவதற்கு மரியாதைக்குரிய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சென்னைக்கு வருகை தந்தார். அப்பொழுது தலைவர் கலைஞருடைய நினைவிடத்திலே ராஜ்நாத் சிங் அவர்களும் ஒன்றிய இணை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும் தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலையும் வந்து கலைஞருடைய நினைவிடத்துல மலர் வளையம் வச்சு பூ தூவி இப்படி கும்பிட்டாங்க, வணக்கம் பண்ணாங்க. அதுக்கு கலைஞருடைய சமாதியில போய் எல் முருகனும் அண்ணா அண்ணாமலையும் ராஜ்நாத் சிங்கும் மண்டிட்டு கிடந்தாங்க பாருங்க, கையெடுத்து கும்பிட்றாங்களே, tamilnadu மக்கள் உங்களை பத்தி என்ன நினைப்பீங்கன்னு அந்த பைத்தியக்காரன் கேட்டான். அந்த காட்டான் ஊக்குமார். அப்ப நான் வச்சு செஞ்சேன். அது நாற்பது லட்சம் பேர் மேல பார்த்தாங்க எல்லா சேனல்ஸையும். இப்ப என்ன பேசுறான் இருந்தால் ஊக்குமார் உதயகுமார்னு கேட்டா, நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமோ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலோ ஏதோ ஒரு மாவட்டத்தில் நடைபெற்ற அதிமுகவின் பொது உறுப்பினர் கூட்டத்துல நான் பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். அந்த ஆள் ஊக்குமார் சொல்றான், உதயகுமார். இந்த பதிவு எதுக்காகன்னு சொல்றேன். அந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் என்ன சொல்றான் தான் கேட்டா, நான் ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், கலைஞருடைய சமாதி கட்டுறதுக்கு நான் தான் கையெழுத்து போட்டு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன். edappadipalanisamy முதலமைச்சர் நான் கையெழுத்து போட மாட்டேன், அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன், கலைஞருடைய சமாதிக்கு கடற்கரையில் இடம் கொடுத்து கையெழுத்து போட்டு அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன், ஆனா அந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன், நான் தான் கையெழுத்து போட்டேன்னா யாரும் கோச்சிக்கூடாது. சகோதரி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மகளிரணி அமைப்பாளர் சமூக வலைத்தள போராளி சகோதரி நாஞ்சில் சிபி கூட நான் பேசுறதை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு டீசெண்டான ஒரு ஆரேட்டர் சோசியல் மீடியாவில் என் தலைவர் கலைஞருடைய சமாதியை கட்டுறதுக்கு கையெழுத்து போட்டு நான் பாவத்தை பண்ணிட்டேன், அந்த பாவம் எடப்பாடி பண்ணல, நான் தான் அந்த பாவம் பண்ணேன்னு அந்த ஆள் உதயகுமார் சொல்றானே, அறந்து போன செருப்புல அடிக்கலாமா வேணாமான்னு சொல்றேன். என்ன புடங்கிறதுடா என் தலைவர் கலைஞர் பத்தி பேசுற, நீ இடம் கொடுத்தியா? கையெழுத்து போட்டேன்னு சொல்றியே ஓ உதயகுமார், ஏன்னா sasikala காலில் உளுந்து கிடந்தவன் தானே நீ நீ எல்லாம் பேசலாமா? jayalalitha காலில் உளுந்து கிடந்தா கூட பரவாயில்ல, jayalalitha காலில் மண்டிட்டு கிடந்தாலும் பரவாயில்ல, அம்மையார் மறைந்த அம்மையார் செல்வி jayalalitha அவர்களுக்கு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்தீங்க, அதையும் பரவாயில்லை. ஏன்னா எங்க ஊர்ல ஆடு மாடு மேய்ச்சல் அந்த ஊரானுங்க காட்டானுங்க அரசியல்ல ஒரு சராசரி அறிவு கூட இல்லாத கண்ட்ரி ப்ரூட்ஸ், சிவிலைஸ்ட் இல்லாத பொலிட்டிஷியன்ஸ், பொலிட்டிக்கல் அன்எஜுகேட்டட்ஸ், பொலிட்டிக்கலா இல்லிட்ரேட்ஸ். நீங்க உங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி மாவட்ட செயலராக்கி அழகு பார்த்து அந்த அம்மா, அந்த அம்மாக்கு நீ அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாலும் பரவாயில்ல. ஆனா sasikala காலில் உளுந்து கிடந்தவன் தானடா நீ. எல்லாமே edappadipalanisamy உட்பட எடப்பாடி பழனிசாமியே sasikala காலில் போய் உளுந்து sasikala கால் போட்ட பிச்சை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி. இதெல்லாம் நான் ஏன் பேசுறேன்? என் தலைவர் கலைஞரை குறித்து பேசுறதுனால தான் பேசுறேன். இல்லை நானும் டீசெண்டா பேசிட்டு போவேன், நானும் டீசெண்டா, எனக்கும் தெரியும் டீசெண்டா பேசுறதுக்கு. கலைஞரை குறித்து பேசும்போது நான் ஏன் பேச மாட்டேன்? ஏடா sasikala காலில் உளுந்து கிடந்தவன் அது இப்படி போனியே, அப்படி பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடும்போது கூட ஓரளவுக்கு பரவாயில்லை, அதை விட அப்படி புழு மாதிரி நெளிஞ்சு நீ sasikala கிட்ட போல, sasikala நிழல் கூட அந்த ஊக்குமார் மேல உழல, அப்படியே தூரம் போய் இப்படி கும்பிட்டுட்டு இப்படி பிள்ளையாருக்கு இப்படி கன்னத்தை போடுற மாதிரி போட்டு போனவன் தானடா நீ. நீ பேசுறியா? நீ சரி, நான் கேக்குறேன், நான் கையெழுத்து போட்டேன், நான் கையெழுத்து போட்டேன், அந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன், எடப்பாடி அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன், கலைஞர் சமாதி கையெழுத்து போட்டு சொல்லி நான் தான் கையெழுத்து போட்டேன். நீ வருவாய்த்துறை அமைச்சர், நீ எப்படி கையெழுத்து போடுவ? சரி, அப்படியே நீயே கூட கையெழுத்து போட்ட மாதிரி இருக்கட்டும். அது என்ன நீ கையெழுத்து போட்டாதான் அங்க நினைவிடம் கட்ட முடியுமா? டேய், எங்க தலைவர் கலைஞருக்கு மெரினா கடற்கரையில இடம் தந்தது யார்? நீதி தேவதை இடம் கொடுத்தது. எப்படிடா நீங்க உரிமை கொண்டாடுறீங்க? நீங்கள் இடம் கொடுத்தீங்க. தமிழ் சமுதாயத்தின் தனிபெரும் தலைவர், தமிழ்தாயின் தவப்புதல்வன், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி இன்றைக்கு அமெரிக்காவில் இந்த நிமிடம் அமர்ந்து கொண்ட பல ஆயிரம் கோடிக்கணக்கான ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். tamilnadu-வில் துணை தொடங்குவதற்கு பல்வேறு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார், என்ஆர்ஐ சந்திக்கிறார், இன்வெஸ்டர் சந்தித்துக் கொண்டு இந்த நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கு ஒரு ஆரோக்கியமான அரசு முறை பயணத்துக்கு சென்றிருக்கிறாரு எங்கள் தலைவர் தளபதி. இதே எடப்பாடி பழனிசாமி கிரீன்வே ஸ்ட்ரீட்ல போய் பார்க்கல, எடப்பாடி பழனிசாமி போனாரு, கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாரும் போனாங்கல்ல, எல்லாரும் போனாங்கல்ல, அன்னைக்கு எல்லாரும் போனாங்க. போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க, தலைவர் கலைஞருக்கு அண்ணாவின் நினைவிடம் பக்கத்துல அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு இடம் கொடுங்கன்னு கேட்டாங்க.
அறிஞர் அண்ணாவின் நினைவிடம் பக்கத்தில், அறிஞர் அண்ணாவுடைய நினைவிடம் பக்கத்துல தலைவர் கலைஞருக்கு இடம் கொடுக்கணும்னு மெரினாவில் போயிட்டு அன்னைக்கு யார் கேட்டது? நம்முடைய முதலமை அன்னைக்கு அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த edappadipalanisamy கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டார். அன்னைக்கு edappadipalanisamy நீ என்ன சொன்ன, என்ன சொன்னீங்க? இடம் கொடுக்க முடியாது, வேற இடம் வேணா கொடுக்குறேன். நீங்க நீதிமன்றத்துக்கு போனோம். ஊக்குமார் சொல்றேன், பாவமாடா பண்ணேன்னு கையெழுத்து போட்டு நீதிமன்றத்துக்கு போனோம். கலைஞருடைய பூத உடல் ராஜாஜி ஹாலில வைக்கப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு மணி நெருங்குது. அதிகபட்சம் நாலு மணிக்கு மேல தலைவர் கலைஞருடைய உடல் ராஜாஜி ஹாலில் விற்க முடியாது. அந்த உடலை எடுக்கணும், அடக்கம் பண்ண. எங்க அடக்கம் பண்றது? என்ன செத்து போனது சாதாரண ஆளா, இல்ல சாதாரண கட்சி தலைவரா? முதலமைச்சரா யார் வேணாலும் வரலாம். edappadipalanisamy கூட தான் அந்த நாட்டுல முதலமைச்சரா இருந்தார். ஓ பன்னீர்செல்வம் கூட தான் முதலமைச்சரா இருந்தாங்க. யாராரும் இருந்தாங்க. எத்தனோ மாநிலத்தில் எல்லாரும் முதலமைச்சராக இருந்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் கலைஞருக்கு இருக்கிற வரலாறு உண்டா? இறந்து யார் மறைந்தது? இந்த இனத்தின் மாபெரும் தலைவர், இந்த உலகத்தில் வாழ்கிற ஒட்டுமொத்த எல்லா ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக குரல் கொடுத்து உள் ஒதுக்கீட்டு தந்து, இடஒதுக்கீட்டு தந்து, உலகத்தில் முதன் முதல் பெண்களுக்கு சொத்திலே சமப்பங்கு வழங்கி பல திட்டங்களை பல சாதனைகளை செய்த ஒரு மிகப்பெரிய திராவிட புரட்சியாளர் மறைந்திருக்கிறார். எங்க அடக்கம் செய்யறது? நீதிமன்றத்துக்கு போனோம். நீ edappadipalanisamy இடம் கொடுக்கல. நீதிமன்றத்தில் நீதி தேவதை தலைவர் கலைஞருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. கலைஞரை மெரினா கடக்க அடக்கம் செய்யலாம் சொல்லி. சோ நீதிமன்றம் நீதி தேவதை, நீதிமன்றம் நீதி தேவதை எங்களுக்கு இடம் கொடுத்துச்சு. நீ எப்படி உரிமை கொண்டாடுற? ஊக்குமாரு, நாங்க தான் இடம் கொடுத்தோம், நாங்க தான் பாவம் பண்ணிட்டோம். என்னடா அப்படி கலைஞர் இப்போ இடம் கொடுத்து பாவம் பண்ணி கலைஞரை ஏதாவது ஒரு குறை சொல்ல முடியுமா? இப்ப நான் சப்ஜெக்ட் வரேன். எங்க தலைவர் கலைஞரை குறை சொல்லி பேசுற அதிமுகவின் தற்கூரிகள் அது யாராக இருக்கட்டும், அந்த மைண்ட் ரோட் பொம்பளை பொறிக்கு, அந்த இந்து சிந்து பிந்து ஜெயக்குமாரி சேர்த்தான் சொல்றேன். இந்த ஊக்குமார் உதயகுமார் என் கலைஞர் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு தகுதி உண்டா? உதயகுமார் கேட்கிறேன், உனக்கு தகுதி உண்டு? தூ கொலக்காரி, கொலக்க, கொலை, கொலக்காரி, கொள்ளக்காரி, ஊழல் வெறிச்சாலி, மன்னார்குடியன் மாப்பியா கும்பலுடைய திருட்டு கும்பலினுடைய சம்பல் கொலைக்காரி sasikala காலில் விழுந்து கிடந்தவன் நீ. நேற்றைக்கு வரை sasikala சின்னம்மாவை அம்மா அக்கா விட மாட்டேன், சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டேன், சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டேன் பேசணும் வந்தடா நீ ஊக்குமார். நடராஜனே முட்டியை போட்டு அவனாலே அம்மா ஆக்க முடியாம அந்தாலே போய் சேர்ந்தான். சின்னம்மாவை அம்மா அக்கா விட மாட்டேன், சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டேன்னு பேசணும் தான் நீ ஊக்குமார் உதயகுமார் அந்த சி வி சண்முகம் எல்லாரும் சேர்த்தான் சொல்றேன். இன்னைக்கு sasikala வேலைக்காரி என்ற நீ அந்த பொம்பளை என்ன சொல்லியிருப்பா? I am not பார்ஷாலிட்டி for sasikala. அது ஜெயலலிதாவின் கொலைக்கு, jayalalitha இறந்து போனதற்கு சரியான சிகிச்சை இல்லை. திட்டமிட்டு ஜெயலலிதாவின் அது கொலை என்றே நான் சொல்லுவேன். என் மீது வழக்கு தொடர்ந்தாலும் பரவாயில்லை. அது காரணம் sasikala. அந்த சசிகலாலாம் நீங்களாம் யாருன்னா, யாருன்னா தெரியுமா? அந்த பொம்பளை காலில் விழுந்து கிடந்து வந்து நீங்கெல்லாம் நீங்க கலைஞரை பத்தி நீங்க பேசுறீங்க, கலைஞரை குறித்து நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு தகுதிக்கு தான். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கலைஞர் மீது அவதூறு பேசும் எவனாக இருந்தாலும் எவளாக இருந்தாலும் கலைஞரை கை நீட்டி குறை சொல்வதற்கு யாருக்கா தகுதிக்குதா? என்ன தலைவர் கலைஞர் மீ- எந்த குற்றத்திலே சிறையிலே தண்டிக்கப்பட்டிருக்கிறார்? இதுக்கு மட்டும் ஊகுமார் பதில் சொல்லியா சொல்லியா? உதயகுமார், நீ இப்ப என்ன எதிர்க்கட்சி துணைத் தலைவரா? அதிமுக முன்னாள் அமைச்சர், அதிமுக எம்எல்ஏ, ரைட்டு. கலைஞர் மீது என்ன குறை சொல்ல முடியும் சொல்லு? ஒன்னே ஒண்ணு பட்டியல் போட்டு சொல்லு. அவர் மீது சர்க்காரியா கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு ஒரு பொய்யான புகாரில் அவர் கைது செய்யப்பட்டார். எந்த சர்க்காரிய பேரில் எம்ஜிஆர் அந்த ஊழல் வழக்கு என்று பொய்யான ஒரு வழக்கை தலைவர் கலைஞர் மீது சுமத்தி தலைவர் கலைஞரை கைது செய்து சர்க்காரியா கமிஷன் அமைத்தாரோ, ஓய்வு பெற்ற அதிகாரி சர்க்காரியா, அவரே அந்த வழக்குக்குள்ள போய் அதெல்லாம் பார்த்துட்டு இது பொய்யான வழக்கு, கலைஞரை பழிவாங்க வேண்டும் என்று அதிமுக ஆட்சியில தொடரப்பட்டிருக்கிற வழக்கு, எனவே இந்த வழக்கை நானே ரத்து செய்கிறேன் என்று யார் பேரிலே அந்த வழக்கு தொடர், அந்த அந்த கமிஷன் தொடரப்பட்டதோ அந்த சர்க்காரியாவே அந்த கமிஷனை ரத்து செய்து விட்டார். ஐந்து முறை tamilnadu டின் முதலமைச்சர் கலைஞர் பதிமூணு ஆண்டுகள் எதிர்க்கட்சி தலைவர், தொடர்ந்து பத்தாண்டுகள் எதிர்க்கட்சி, மாறி மாறி வருகிறது அதிமுக திமுக என்று. ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கலைஞர் மீது சொல்ல முடியுமா? கலைஞரை கைது செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு உங்களுடைய தலைவர் மறைந்த அம்மையார் செல்வி jayalalitha மேம்பாலத்திலே ஊழல் என்று சொல்லி நள்ளிரவிலே தலைவர் கலைஞர் எப்படி காட்டுமிராண்டித்தனமாக கைது செய்து அதை பார்த்து ரசித்தவர் உங்களுடைய அம்மா செல்வி jayalalitha அவர்கள். அதை பார்த்து ரசித்தார். ஆனால் எந்த வழக்கும் நிரூபிக்கப்பட முடியவில்லை இதுவரை. ஆனால் கலைஞருடைய சமாதிக்கு கையெழுத்து போட்டு நான் பாவம் பண்றேன்னு சொல்ற ஊக்குமார் காட்டா உன்னை பார்த்து கேட்கிறேன். sasikala காலில் விழுந்து கிடந்த சசிகலாவின் அடிமை, என்றைக்கும் சசிகலாவின் அடிமையாக இருக்கிற ஊ குமார் உதயகுமார் உன்னை கேட்கிறேன். ஆனா அம்மையா jayalalitha எப்படி? இப்ப என் தலைவர் கலைஞரை பத்தி அதே இடத்துல தான் ஜெயலலிதாவுக்கும் நினைவிடம் இருக்குது. அதே இடத்துல தான், அதே இடம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் மூணு பேர். அந்த பக்கம் கடைசியில அந்த பக்கம் கடைசியில அம்மையார் செல்வி jayalalitha நினைவிடம் இருக்குது. jayalalitha நினைவிடம் அங்க இருக்குது. இதே சீமான் சாமான் அந்த புறம்போக்கு பையன் கண்டவனுக்கு பிறந்தவன் ஒரு இ- இரண்டு திராவிட தலைவர்களுக்கு நடுவில் jayalalitha படுகு போட்டுக்கிறாங்கன்னு பேசினானே, அப்ப நீங்க எல்லாம் வாயில என்ன வச்சுருந்தீங்க? மதுரை ஜிகர்தண்டா வச்சுருந்தியா? உதயகுமார் கேட்டானே அவன் சீமான், உன் ஆர்ப்பாட்டத்துக்கு அவன் ஆதரவு தரான், அவன் ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்க கேட்டானே சீமான் கேட்டானே. ரெண்டு திராவிட தலைவர் நினைவிடம் மத்தியில ரெண்டு திராவிட தலைவர் சமுதாய ச- சமாதி மத்தியில jayalalitha அந்த பொம்பளைய படுக்கு போட்டுங்கன்னு கேட்டான் தானே சீமான் கேட்டானா இல்லையா அந்த சாமான் பையன்? நாங்க அப்படி கேட்டுக்கிறோமா? இன்னைக்கு என் கலைஞரை பத்தி பேசுற, நான் jayalalitha பத்தி பேசுறேன், நான் பேசுறா? இன்றைக்கு இந்திய அரசியல் வரலாற்றில் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கும் பொழுது தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட முதலமைச்சர் யார் சொல்லு? கலைஞர் தண்டிக்கப்பட்டாரா?
தண்டிக்கப்பட்டவர் உங்களின் தலைவர் அம்மையார் செல்வி jayalalitha. கார்ல போயினே இருக்கும்போது டிரைவர் இறங்கி தேசிய கொடி கட்டிட்டார். கன்விட்டட் கன்விட்டட் பர்சன் jayalalitha. நீங்க அக்யூஸ் நிரூபமாச்சு, உங்களுக்கு சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. சோ கொடி இருக்கக்கூடாதுன்னு உடனே jayalalitha நான் முதலமைச்சர் பத்தி ரிசைன் பண்றேன். நீதிமன்றம் சொல்லிச்சு it's not necessary for your MLA post resignation. எப்போ உங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்களோ எம்எல்ஏ பதவி போயிடுச்சு, கூட சேர்ந்து எம்எல்ஏ பதவியே போயிட்டு எங்க இந்த முதலமைச்சர், நீங்க வீட்டுக்கு போலாம், போய் கோர்ட்ல போய் கேஸ் பார்த்த மாட்டாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை jayalalitha நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு பரப்பநகர சிறையிலே தண்டிக்கப்பட்ட குற்றவாளியாக இருந்தார். விசாரணை குற்றவாளியாக இல்லை. அண்ணன் ராசா இருந்தார், இன்னும் மற்றவர்கள் இருந்தார் என்று கேட்டால் விசாரணை விசாரணை கைதிகளாக இருந்தார். திகார் ஜெயிலில் விசாரணை தீர்ப்பு குற்றமற்றோர்னு வந்துச்சு. அண்ணா ராசா குற்றமற்றோர்னு தீர்ப்பு வந்துச்சு. ஆனா jayalalitha தண்டனை வந்துச்சு. jayalalitha மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால் sasikala நாலு வருஷம் போய் பரப்பநகரார்ல ஊதுவத்தி விட்டு வந்தாங்கல்ல sasikala, கொள்ளக்காரி கொலைக்காரி ஊழல் பொருச்சாலி sasikala. அதே போல் அம்மையார் செல்வி jayalalitha கூட நான்கு வருடங்கள் சிறையில் இருந்திருக்க வேண்டும். அவர் இறந்துவிட்ட காரணத்தால் அந்த தண்டனை அவருக்கு பொருந்தாது என்று சொன்னார். இப்பொழுது சொல், யார் ஆரோக்கியமான தலைவர் அரசியலிலே, யார் இங்கே குற்றவாளி அரசியலில் குற்றம் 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 செய்துவிட்டு தண்டனை பெற்ற தலைவர் யார்? உங்கள் தலைவர் ஜெயலலிதாவா, எங்கள் தலைவர் கலைஞரா? இது யாரா இருந்தாலும் நியாயமா இந்த விவாதத்தை எடுத்துக்குவாங்க. நீ மூடிட்டு பேசிட்டு போ. உன் கட்சி டெபாசிட் எடுக்க வாங்கல. பிஜேபி ரெண்டாவது இடம் மூணாவது இடம்லாம் நீ வந்துக்கிற. அதிமுக வரலாமா? திமுக அடுத்த கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, பல்வேறு சோதனைகளுக்கிடையே அந்த கட்சியை மீண்டும் தனது தலைமையிலே உருவாக்கி பல முறை ஆட்சிக்கு வந்த jayalalitha, அந்த கட்சி நிலைமை என்ன இன்னைக்கு? உங்களுக்குள்ள நீங்க சண்டை போடுறது சரியாகுது. இபிஎஸ்ஆ, ops ஆ, சசிகலாவா, டிடிவி தினகரனான்னு போய் அந்த பஞ்சாயத்தை பாருங்கயா. இல்ல பேசுறியா, நாகரிகமா பேசு. கலைஞரை பத்தி பேசுனேன் தான் நான் தொடர்ந்து jayalalitha பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை வரும். நீ எத்தனோ முறை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துற, எவனோ போறான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட், இதே வேலையை எடுத்துக்கலாம். gudiyathamkumaran மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, சண்டைக்கு வர்றது. I am ready to face, I am ready to face. இதை நான் சந்திக்க தயார். கலைஞரை பத்தி பேசுனா அவன் அப்படிதான் அந்த மைண்டோட ஜெயக்குமார் பொம்பளை பொறிக்க அவனும் அப்படிதான் பேசுறான். யாரா இருந்தாலும் சரி, கலைஞரை பத்தி ஏன்டா பேசுற? நான் உதயகுமார் நான் அந்த பாவத்தை பண்ணிட்டேன் ஆட்டாங்க புறம்போர்க்கு. அப்படிதான் நீ கையெழுத்து பண்ணி போட்டிருந்தா கூட ஊ குமார் உதயகுமார் சொல்ற, டேய் நீ அப்படிதான் கையெழுத்து போட்டிருந்தா நீ புண்ணியம் பண்ணிருக்கடா, நீ ஒரு புண்ணியம் பண்ணிருக்கிற. ஆயிரம் கோயில்கள் கட்டுவதற்கு கையெழுத்து போட்டதாக நினைத்துக்கொள். ஆயிரம் பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு கையெழுத்து போட்டதாக நினைத்துக்கொள். ஆயிரம் கிறிஸ்துவ ஆலயங்கள் கட்டுவதற்கு கையெழுத்து போட்டதாக நினைத்துக்கொள். நீ பிறந்த பலனை அடைந்து விட்டாய் நினைச்சுக்கோ. இனி உன் குடும்பம், உன் சந்ததிகள், உன் பேரன் பேத்தி எல்லாரும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நல்லா இருப்பாங்கன்னு சந்தோஷப்படு.
எல்லா பெருமை யாரை சேரும் என்று கேட்டால் நீதிமன்றம், நீதி தேவதை. ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த பலரை உச்ச நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக அமர்வதற்கு இடஒதுக்கீட்டை தந்த தலைவர் டாக்டர் கலைஞர். எனவேதான் நீதி தேவதை தலைவர் கலைஞருக்கு மெரினாவில் அறிஞர் அண்ணாவின் பக்கத்தில் அண்ணாவின் இதயத்தை இரவலாக பெற்ற அண்ணாவின் அன்பு தம்பி கலைஞருக்கு அங்க இடம் தந்தார். அங்கே கலைஞர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். நீ இடம் கொடுத்தியா? நீ இடம் கொடுத்தியா? நேத்து கிருஷ்ணகிரியில திமுக ஆட்சியில எத்தனோ கோடி கணக்கில் த இந்த சாலைகள் அமைப்பதற்கு தளபதி இடம் கொடுத்தா அங்க போய் கே பி முனிசாமி போய் இதை நான் கொடுத்த இடம்ன்றாரு. கே பி முனிசாமி அவர் போய் அந்த இடத்த நான் தான் கொடுத்தேன். அங்க சண்டை, சின்ன சின்ன பசங்க, சின்ன பசங்க பதினஞ்சு வயசு பசங்க பதினெட்டு வயசு பசங்க கே பி முனிசாமி பிடிச்சி கீழ் தள்ளிட்டாங்க. திமுக சார்ந்தவர்கள், பொதுமக்கள். எனவே இப்படி அநாகரிகமான அரசியல் அதிமுக நடத்துகிறது. நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதற்கு ஆரோக்கியமான ஒரு கட்சி, ஆரோக்கியமான தொண்டன் யார் என்று கேட்டால் அதிமுக அதிமுக அதிமுக. இதை எவனும் சொல்ல மாட்டேன், குடியாத்தம் முறை சொல்றேன். பிஜேபி சங்கி பசங்க. அடுத்து யாரு? நாம் தமிழர் கட்சி. அவன் ஒரு புறம்போக்கு, அவன் பொம்பளை போக்கி, அவன் குடிகாரன். பிஜேபி, ஆர்எஸ்எஸ், அதிமுக மலத்தை சூடா நக்கி சாப்பிடுற எவனுக்கும் பிறந்து எவன் இன்சுல போட்டுக்கிற பிராஸ்டியூட் சன் அவன், சீமான் சாமான் எல்லாம் அவன்லாம் எங்களுக்கு க- கணக்கே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி அதை விட கீழே. அப்பனும் புள்ளியும் பொட்டி கொடுத்தா என்ன வேலை வேணாலும் செய்வாங்க. வேற எந்த கட்சியோட எங்களை எதிர்க்கிறதுக்கு? அதிமுக தான். அது கூட edappadipalanisamy எல்லாம் ஒரு தலைவர் கிடையாது, தளபதி ஈக்குவலா. ஊ குமார் நீ எல்லாம் ஜுஜிபி போ, sasikala க்கு உன் தோலை, உன் தோலை கா- உன் கால்லையோ கையில இருக்கிற தோலெல்லாம் அறுத்து எடுத்துன்னு போய் செருப்பு பண்ணி sasikala காலில் போடு. அதிமுக தொண்டன் இன்றைக்கும் உறுதியாக இருக்கிற அதிமுக தொண்டன், அவனோடு தான் திமுக தொண்டன் அரசியல் செய்ய விரும்புகிறான். ஆனா அந்த அதிமுகவை நடுரோட்டில் விட்டுருவார் மாதிரி தெரியுது எடப்பாடி பழனிசாமி. எம்பி எலெக்ஷன்ல உன் கட்சி ஓட்டை நீ வாங்கலன்னும் போது திமுக பத்தி பேசுறது என்ன தகுதி? எனவே கலைஞரை குறித்து தான் உனக்கு உங்களுக்கு எல்லாம் பேசணுமா? நீ கலைஞரை குறித்து பேசும் பொழுது ஏன் திமுகவை சார்ந்தவர் jayalalitha குறித்து பேச மாட்டார்? ஒரு சிலர் எம்ஜிஆரே பேசிடுறாங்க. தலைவர் தளபதியே சொல்றார், எம்ஜிஆர் jayalalitha இவங்கெல்லாம் பேசாதீங்க, அவங்களாம் மறைஞ்சிட்டாங்க. குறிப்பா எம்ஜிஆர் பேசாதீங்க, அவர் திமுக எம்எல்ஏ இருந்தார், கலைஞருக்கு நல்ல நண்பரா இருந்தார், எம்ஜிஆர் பத்தி பேசாதீங்கன்னு தளபதியே சொல்றார். jayalalitha மறைந்த பிறகு கடுமையான வார்த்தைகளை அம்மையார் செல்வி ஜெயலலிதாவை மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி விமர்சித்திருப்பாரா? நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாலிப கலைஞர் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்திருப்பாரா? எங்களே திட்டாதங்க எங்க கட்சி மேலிடத்துல சொல்றாங்க, சக பேச்சாளர் சொல்றாங்க, வேணாம் அந்த அம்மா பத்தி, நான் அந்த அம்மா பத்தி, நான் அந்த அம்மா வாழக்கூடாதுன்னு சொல்ல, அந்த அந்த அம்மா ஆளக்கூடாதுன்னு தான் சொன்னேன். jayalalitha இல்லாதது மிகப்பெரிய குறை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. எங்கள் தலைவர் தளபதி எதிர்ப்பதற்கு ஒரு நிகரான எதிரி இன்றைக்கு இந்த மண்ணிலே இல்லை. அந்த அம்மா jayalalitha சொன்னாங்க, கண்ணு கெட்டின தூரத்துக்கு எதிரி இல்லைன்னு. கூடவே sasikala சோழியை முடிச்சுக்கிட்டான். ஆனா உண்மையிலே கண்ணு கெட்ட தூரத்துக்கு கலை தளபதி எதிர்ப்பதற்கு ஆரோக்கியமான ஒரு எதிரி இல்ல. இப்ப ஏ- திமுக இன்னைக்கு அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, ப- இவங்கெல்லாம் பிஜேபி இவங்களுக்கெல்லாம் என்ன போட்டி தெரியுமா? திமுகவை யார் எதிர்க்கிறது? ஒரு வலிமை மிக்க தலைவன், ஒரு ஆளுமை மிக்க தலைவன், அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற கலைஞராக, பெரியாராக, அண்ணாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலினை எதிர்ப்பதற்கு ஒரு ஆரோக்கியமான எதிர்க்கட்சி தலைவர் யார் என்றால் நான் தான் என்று அதிமுக edappadipalanisamy சொல்லுகிறார். ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அப்பனும் புள்ளி ரெண்டு பேரும் நாங்க தான்றாங்க. ஒரு பக்கம் இந்த கண்டனம் இந்த பொறம்போ பையன் சீமான் சாமான் நான் தான்றான். ஒரு பக்கம் பிஜேபி நாங்க தான்றான். இவங்களுக்குள்ள என்னடா போட்டின்னா திமுகவை யார் எதிர்க்கிறதுன்னு. ஆனா எதிர்க்கட்சி யாருன்னு கேட்டா ஒருத்தன் கூட எதிர்க்கட்சி கிடையாது. நாங்களே ஆளுங்கட்சி, நாங்களே எதிர்க்கட்சி, நாங்களே ராஜா, நாங்களே மந்திரி. இதுதான் திமுக, இதுதான் தளபதி, இதுதான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே அதிமுகவின் தொண்டர்கள் நான் பேசுவதை யோசித்து பார்க்க வேண்டும். என்ன புடங்கிறத அவன் உதயகுமார் பேசுறான், முன்னாள் அதிமுக அமைச்சர் கலைஞரை குறித்து ஏன் பேசுறான்? அவன் பாவம் பண்ணிட்டானா கையெழுத்து போட்டு. நீதிமன்றம் கூப்பிட்டுச்சுடா எங்களை இடம், நீங்க கொடுக்கல இடம் எங்களுக்கு, நீதிமன்றம் கூப்பிட்டுச்சு. கலைஞரை பத்தி குறை சொல்வதற்கு ஒருவனுக்கு கூட தகுதி கிடையாது. எல்லா சமுதாயத்தினர் இன்றைக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, கல்வியிலே இடஒதுக்கீடு, சமுதாயத்தில் மதிக்கப்படுகிறார். பெண்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் ஆண்களை விட பல ஆயிரம் மடங்கு மதிக்கப்படுகிறார். இன்றைக்கு இந்தியாவில் tamilnadu முதல் மாநிலமாக இருக்கிறது. உயர் ஜாதியினருடைய சர்வாதிகாரம் இன்றைக்கு முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அது இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வர வேண்டும். அதனால் தான் சொன்னார் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாலிப கலைஞர் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொல்லி. எனவே அந்த தலைவர் கலைஞரை குறித்து பேசினால் இப்படிதான் பேசுவேன். jayalalitha பத்தி பேசணுன்ற நோக்கம் நமக்கு கிடையாது. அப்புறமா ஏன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் பேச மாட்டார் jayalalitha பத்தி? நீங்க பேசணும்னாலும் பேசுறாரு, நீங்க பேசாதிருங்க. கலைஞரை பத்தி பேசாம இருங்க, தளபதி பத்தி பேசுங்க, பதில் சொல்றோம். கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி இருக்கார், அமைப்புச்சாளர் இருக்காரு, அண்ணன் கே என் நேரு இருக்கிறாரு, மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு போன்றவர் இருக்கிறார்கள். அவங்க பதில் சொல்லுவாங்க. அண்ணன் ஆ ராசா இருக்கிறார், பலர் இருக்காங்க, பதில் சொல்லுவாங்க. கலைஞரை குறித்து அவதூறா பேசினா உங்களை செருப்பால் அடிக்கலாமா வேணாம்? இது யாரா இருந்தாலும் கருத்து சொல்லுங்க. எனவே கலைஞரை பத்தி பேசினா ஆட்டோமேட்டிக்கா jayalalitha, நான் ரொம்ப நாகரிகமா பேசியிருக்கேன், jayalalitha செய்த தவறுகளை தான் சொன்னேன். பல முறை ஊழல் குற்ற குற்ற வழக்கிலே கைது செய்யப்பட்டவர் அம்மையார் செல்வி jayalalitha, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் அம்மையார் செல்வி jayalalitha, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருந்தவர், தண்டிக்கப்பட்ட குற்றவாளியாக சிறையில் இருந்தார் jayalalitha, விசாரணை கைதியாக இல்ல. சிறை தண்டனை விதிக்கப்பட்டு, சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அக்விஸ்டாக குற்றவாளியாக jayalalitha நீதிமன்றத்தில் இருந்தார். இரண்டு முறை முதலமைச்சர் பதவி இழந்தார். இப்பொழுது உயிரோடு வந்திருந்தால் பத்து வருடம் தேர்தலில் நின்றிருக்க முடியாது. ஜெயிலில் sasikala கூட ஊதியத்தை சுத்தி இருக்கணும், ஊதியத்தை உருட்டி இருக்கணும், அந்த கைதி புடவை கட்டிங்க. இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு பேசணும்னு எனக்கு எந்த விதமான ஒரு ஆசை கிடையாது. நீ கலைஞரை பேசினா இப்படிதான் பேசுவேன். அதனால உதயகுமார சொல்றேன், நீ ஒரு புறம்போக்கு. sasikala கால்ல அந்த கொலகாரி, அந்த கொள்ளக்காரி காலில் உழுந்துக்கிறத sasikala கால் செருப்பு கூட செருப்புடி. அதனால அந்த ஊ உதயகுமார் சொல்றேன், இந்த அரசியல்ல திமுக வச்சுக்கூடாது. இன்னொரு முறை கலைஞரை பத்தி பேசினால் செருப்படி விழு என்பதை நான் துணிச்சலாக இந்த பேட்டியில சொல்லுகிறேன். மறைந்த தலைவரை குறித்து யாரும் பேசக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், jayalalitha பத்தி பேச முடியும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை, யாருக்கும் இல்லை. நீ கலைஞரை பேசினால் கலைஞர் குற்றமே செய்யவில்லை.
கலைஞர் எந்த குற்றம் செய்யவில்லை. உனக்கும் சேர்ந்து உழைத்த தலைவன் தான் இன்றைக்கு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஓய்வுக்கே ஓய்வு கொடுக்காத தலைவர் கலைஞர். அந்த குற்றமே செய்த கலைஞர் குற்றவாளி என்ற மக்கள் மத்தியில் நீ பேசும் பொழுது மக்களே உன்னை செருப்பால் அடிப்பார்கள். அப்பொழுது உண்மையிலே குற்றம் செய்தவர் யார் என்று கேட்டால் அம்மையார் செல்வி jayalalitha. பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. நீ பேசுனா நீ பொய் பேசுற கலைஞரை பத்தி, நான் jayalalitha பத்தி உண்மை பேசுவேன். பத்து பர்சன்ட் தான் பேசுகிறேன்னு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. எனவே உதயகுமார் சொல்ற, நீ ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆளு மயிரெல்லாம் நீ கிடையாது. வாய் அடக்கத்தோடு பேச வேண்டும் என்பதை இந்த பதிவில் தெரிவித்துக் கொண்டு நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.